Thank you Tirupati. Manikandan hi. Tamil கடவுள் முருகன் துணை வாங்க. கோகுல் welcome. Surprised beach வாங்க. ரெயின்போ வாங்க welcome. ஏன் வர்றதே இல்லை? பிஸியா ஒர்க்கா? சென்னைங்க Murugan. Thank you surprise beach. எங்கேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள். தினேஷ் ஹாய் வாங்க. சென்னைப்பா சென்னைப்பா சென்னை சென்னை. ஹலோ, கல்யாணம் ஆயிடுச்சு தம்பி, ஏன்பா? காலை வணக்கம் காலை வணக்கம். குரு ஹாய். அஜ்மல் கான் உங்கள் மூக்குத்தி நல்லா இருக்கு, thank you. அழகுனா என்ன எவ்வளோ நாள் தேடிக்கிட்டு இருந்தேன். ஐயோ மதன் கமெண்ட்ஸ் தெரிகிறது தெரிக்கிறது. ஆமா ஆமா. வாங்க ரமேஷ் அண்ணா, நன்றிண்ணா நாற்பத்தோராறு லைக் போட்டதுக்கு. மேடம் ஒரு கமெண்ட் மிஸ்ஸிங். அப்படியா? சாரிங்க, இன்னொரு தடவை போடுங்க. கண் என்னும் கத்தி வச்சு, ஓ கத்தி வச்சு மிரட்டுறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நௌஷன். முகமது ஹாய். எப்பவுமே பிளாக் போட்டு வைக்க முடியாதுங்க, சாரி. எப்பயாவது வைக்கிறேன். சென்னையில் குரோம்பேட்டுங்க. Sudhakaran hi. I am your new for your channel. Welcome welcome. Vibes Sai vibes. நீங்கள் ரெடி? அந்த கமெண்ட் தான். என்னடா இது மேக்கப்பை போடாத பொண்ணு லைவ்ல இவ்வளோ மேக்கப் ஆட் வருதுன்னு நானே ஷாக் ஆயிட்டேன். அப்படியா? ஐயனார் சென்னைங்க. Thank you Virudhunagar. உங்க பேர் என்ன ப்ரோ? விருதுநகர் மாவட்டம் சுதேசி அப்படின்னு இருக்குல்ல மாற்றுத்திறனாளி. உங்க பேர் என்ன? அலைந்து கொண்டிருக்கிறேன். அப்படியா rainbow? Okay okay, no problem. சொல்லுங்க சுரேஷ் கிருஷ்ணா, கண்டிப்பா பேசுவேன். ராஜ் ஹாய். பழனிவேல் ஹாய்ங்க. க பெருமாள் ஹாய். முகமது அப்படியா? Thank you, welcome to our family. Thanks மச்சான் ஷிகோ. அங்குசாமி மச்சான் ஷிகோவா? சுரேஷ் ஹாய். சிவா வேற மாதிரி சொல்றாரு அவர் உங்களை, தெரியுதா? ஆட்ஸ்ல நிஜமாவே நிறைய மேக்கப். அப்படியா? ஏன் அது எதனால வருது? நான் எதுவுமே கொடுக்கலையே. நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பழனிவேல். கொங்கு நாடு ஹாய்ங்க. ஆமாங்க, இதாங்க வேலை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைபா. என் பேர் நர்மதாங்க. மேடி.
ஆமா, லைக்கு மட்டும் வரல பார்த்தீங்களா? இருநூறு பேர் பார்க்குறீங்க, ஐம்பது லைக் தான் இருக்கு. குமாரவேல் ஹாய்ங்க. Today is beautiful. Thank you. நான் அவசர அவசரமாக கிளம்பி வந்தேங்க. வேலை பார்த்துட்டு இருந்தேன் பூஜை ரூமில். Thank you Sibi. Multiple ads வரணும். அப்போ நான் என்ன பண்ணுறது அதுக்கு? நானா ஆட் வர வைக்கிறேன். Thank you Madan. நான் போயிட்டு வரேன். சமைக்கணுமா ராஜ்? கேர்ளா நீங்கள்? மணிகண் மணிகண் மாணிக்கம். ஏன் மேரேஜ் ஆயிடுச்சு? நான் என்ன பண்ணுறது சேம் ஆட்ஸ் வர்றதுக்கு? அதுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்க. ஒரு சாங் பாடுறீங்களா? கண்டிப்பாக ஷார்ட்ஸில் பாடுவேங்க. அதுக்கு நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. யாருமே மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண மாட்டீங்க. நாரை போட்டு விட்டு நான் ரைட் பட்டி. என்ன சொல்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க? நல்லா இருக்கேன் மனோகரன். நம்ம சாப்பாடு ஹாய். டி நகரில், ஆனால் விருதுநகரில் வறுத்து வாங்க முடியாது. ஐயோ அப்பா, முடியலடா சாமி. இப்போ நான் பாய் தான். அம்மாக்கு ஃபீவரா? அவ்வளோ நல்ல பிள்ளையா நீங்கள்? ஓகே. குமார் ஹாய். காலை வணக்கம் டார்லி. அக்பர் ஹாய். என்ன சாப்பிட்டீங்க? இட்லிங்க. மணி மாணிக்கம், எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. ஆமாம், கோல்டு தான் சந்தியா. விருது வருது இல்லை விருது. வாங்க ஹக்கீம் சார், welcome. Prasad அண்ணா ஹாய்ண்ணா. Krishnamurthy hi. Akbar hi. Sai Saran hi. Like and subscribe.